கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஆமீன். இந்த நாள் பலவீனத்தை, பயத்தை மாற்றுகிற நாளாக தேவன் உங்களை பலப்படுத்துகிறார். பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் ஆவியும் கொடுத்திருக்கிறார். ஆமீன். ஒரு புதிய ஆவி, புதிய அபிஷேகம், புதிய நம்பிக்கை, ஒரு புதிய பலன் தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த மாதத்தின் கடைசி நாளிலே தேவன் உங்களுக்கு புதிய பலனை தரப்போகிறார். பயமுள்ள ஆவியை அவர் எடுத்து போடுகிறார். நடுக்கத்தின் ஆவியை எடுத்து போடுகிறார். திண்டாட்டத்தின் ஆவியை எடுத்து போடுகிறார். கலக்கத்தின் ஆவியை அவர் எடுத்து போடுகிறார். ஒரு தெளிந்த புத்தி, தெளிந்த பயம் இல்லாத ஆவி, தெளிந்த பலன், தெளிந்த அன்பு உங்களுக்கு தரப்போகிறார். எல்லாவற்றிலும் தெளிவான ஒரு தொடக்கத்தை உங்களுக்கு தரப்போகிறார். இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சந்தித்து கொண்டிருந்த பயமுள்ள ஆவியை விட்டுவிட்டு புதிய மாதத்துக்குள்ளே போகும்போது தேவன் உங்களுக்கு தெளிந்த ஆவியை தரப்போகிறார். ஒரு தெளிவின் நற்செய்தியை தரப்போகிறார். ஒரு தெளிந்த எண்ணங்களை தரப்போகிறார். தெளிந்த சிந்தனையை தரப்போகிறார். நீங்கள் பயந்து கொண்டு ஒரு சில காரியங்களை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிற காரியங்கள் இந்த நாளிலே ஆண்டவர் முடிய பண்ணுவார். நீங்கள் இனி முதல் கலங்கி கொண்டிருக்க மாட்டீர்கள். இனி முதல் பயந்து கொண்டிருக்க மாட்டீர்கள். இனி வருகிற மாதத்திலே, இனி வருகிற நாட்களிலே தேவன் உங்களுக்கு ஒரு தெளிவை தரப்போகிறார். உங்கள் வாழ்க்கையை குறித்து, உங்களுடைய வாழ்க்கை பிரயாணத்தை குறித்து, உங்கள் தொழிலை குறித்து, உங்கள் கல்வியை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் அருகாமையில் இருக்கிறவர்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களை எதிர்க்கிறவர்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். தேவன் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை தரவில்லை. இந்த மாதத்தின் கடைசி வரை உங்களை நடத்தி வர முடிந்த தேவனுக்கு இனி உள்ள நாட்களும் அவர் நடத்த முடியும். உங்களுக்கு பயத்தை தரவில்லை, உங்களுக்கு பலவீனத்தை அவர் தரவில்லை, உங்களுக்கு அவ்வ தைரியத்தை அவர் தரவில்லை, அவர் உங்களுக்கு கலங்கின இருதயத்தை தரவில்லை. அவர் மாறாக உங்களுக்கு பயமுள்ள ஆவியை எடுத்து போட்டு நல்ல தைரியத்தின் ஆவியினால, நல்ல அபிஷேகத்தின் ஆவியினால, நல்ல வல்லமையின் ஆவியினால உங்களை இந்த நாளில் நிரப்ப போகிறார். புதிய மாதத்துக்குள்ளே நீங்கள் கடந்து போகும்போது தேவன் ஒரு தெளிவான ஒரு பாதையை, தெளிவான ஒரு ஆவியை, தெளிவான ஒரு தைரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில தருவார். உங்களுடைய கண்கள் ஒருவேளை குருடாக்கப்பட்டு பயந்து போய் கலங்கி போய் இருக்கிறீர்களா?
உங்கள் பார்வைகள் தெளிவாக்கப்படும், உங்களுடைய வாழ்க்கை தெளிவாக்கப்படும், உங்களுடைய ஊழியம் தெளிவாக்கப்படும், உங்களுடைய வேலைகள் தெளிவாக்கப்படும், உங்களுடைய கல்வி தெளிவாக்கப்படும். தேவன் ஒரு தொலைநோக்கான ஒரு ஆசீர்வாதத்தை உங்கள் வீட்டுக்குள்ளாக தரப்போகிறார். பலனடைந்த தேவ பிள்ளைகளாய் காணப்படுகிறீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் காணப்படும். ஆமென்.